மகனே ராஜா, நாடால பிறந்தவன் நீ.
அம்மா
அப்படி இருக்கும் பொழுது தாயாக மட்டும் நரபலி கொடுப்பாள் என்று நான் தங்கி கொடுத்து விட்டாளே என்று ஒருபோது நீ மனக்கலங்க வேண்டாமடா ராஜா.
அம்மா
நீ ஒரு பொழுது மனக்கலங்க வேண்டாமடா என் செல்வமே ராஜா. காலமகள் கண் திறப்பாள் சின்னையா, நாம் கண் கலங்கி கவலைப்பட்டு என்னையா.
காலமகள் கண்டிருப்பாள் சின்னையா,
அம்மா,
என் செல்வமே,
கவலைப்பட்டு ஆவதென்ன சொல்லையா.
உன்னை விட்டு நான் போக போறேம்மா. என் முகத்தை கடைசியா பார்த்துக் கொள்கிறேன்.
காலமகள் கண் திறப்பாள் சின்னையா, நாம் கண் கலங்கி கவலைப்பட்டு என்னையா.
சரி உலக சரி நான் ஏறி வாயா, ஏறி போட்டுலாயா?
வாழ பக்கம் ஒரு வார்த்தை உண்டு சின்னையா, அது நமக்கு ஒரு வழி இல்லையா என்னையா.
சின்னை
காலமகள் கண் திறப்பாள் சின்னையா, நாம் கண் கலங்கி
ஆவதென்ன சொல்லையா.
மகனே, அப்பா
சின்ன சின்ன துன்பமெல்லாம் என்ன கூடுமாடா, அவதெல்லாம் அகற்றுமே அமைதி கொள்ளடா. சின்ன சின்ன துன்பமெல்லாம் என்ன கூடுமாடா, அவதெல்லாம் அகற்றுமே அமைதி கொள்ளடா. ஒரு பொழுதில் துன்பம் வரும், ஒரு பொழுதில் இன்பம் வரும், இருளிலே வழி தெரியும் ஏற்றமேயடா, தம்பியை தூக்கம் கொள்ளடா, தம்பி தூக்கம் கொள்ளடா. காலமகள் கண் திறப்பா ஐயா,
கவலைப்பட்டு ஆவதென்ன சொல்லடா.
அம்மா, நீங்கள் அழ வேண்டாம் அம்மா. நீங்கள் சந்தோஷமா இருக்கணும் என்று நான் நேரம்
கல்லுக்குள்ளே ஈரருக்கோ கருணை கண்ட தெய்வம், தனியிருக்கோ வண்டிக்கெல்லாம் துணையில் இருந்த தெய்வம். இந்த
கம்மி
கல்லுக்குள்ளே
நான் மயிரை கொடுத்தவன் அவன்
உள்ளுக்குள்ளே வைத்த தெய்வம் உனக்கு இல்லையா தம்பி, நமக்கு இல்லையா தம்பி, நமக்கு இல்லையா. காலமகள் கண் திறப்பாய்
சின்னையா
கலங்கி கவலைப்பட்டு
என்னையா.
செல்வமி, ஐயோ இறைவா.
என் செல்வமே
அப்பா, அப்பா,
ராஜா,
அப்பா, என் முகத்தை பாருங்கள் அப்பா.
ஐயோ மாலா, மாலா, என்னை விட்டு பிரிந்து விட்டாய் மாலா. இப்போது திருந்தி உன்னோடு வாழ வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேனே. இந்த நேரத்தில் என்னை விட்டு பிரிந்து விட்டாயே மாலா. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்ன சொல்லி குற்றமில்லை. கால செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
உன்னை சொல்லி குற்றமில்லை,
ஐயோ மாலா,
அப்பா, எழுதுப்பா.
என்னை சொல்லி குற்றமில்லை. காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
உனக்கெனவாய் நான் பிறந்தேன், எனக்கெனவாய் நீ பிறந்தாய்.
உனக்கெனவே நான் பிறந்தேன், எனக்கெனவே நீ பிறந்தாய்.
உனக்கெனவாய் நான் பிறந்தேன், எனக்கெனவாய் நீ பிறந்தாய். கணக்கினிலே தவறு செய்த கடவுள் செய்த குற்றமடி. ஒரு மனதை உறங்க விட்டார், ஒரு மனதை தவிக்க விட்டார் மாலா.
ஒரு மனதை உறங்க வைத்தாய், ஒரு மனதை தவிக்க விட்டாய்.
ஒரு மனதை உறங்க விட்டார், ஒரு மனதை தவிக்க விட்டார். இருவர் மீது குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி. இருவர் மீது குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்ன சொல்லி குற்றமில்லை. கால செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, செய்த குற்றமடி.
காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
வணங்க வைத்த கல்லியக்கு மனமுடிக்க இதயமில்லை மாலா. வணங்க வைத்த கல்லியக்கு மனமுடிக்க இதயமில்லை. பிரித்து வைத்த கடவுளுக்கு சேர்த்து வைக்க நேரமில்லை. பிரித்து வைத்த கடவுளுக்கு சேர்த்து
சேர்த்து வைக்க நேரம் இல்லை,
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்ன சொல்லி குற்றமில்லை. கால செய்த கோலமடி,
கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
செய்த குற்றமடி. என் மனைவி இருந்தால் என்ன? இப்பொழுது என் மகனை நான் பலி கொடுக்கிறேன், ஏற்றுக்கொள்ளுங்கள்.
அப்பா, அம்மா, அப்பா, என் முகத்தை பாருங்கள் அப்பா. அம்மா, நீங்க செல்லமா எடுத்து என்னை பெற்றெடுத்து இந்த பிள்ளை முகத்தை பாருங்கள் அப்பா. அம்மா, நீங்கள் இருவரும் சந்தோஷமா வாழ வேண்டும் என்று என் உயிரையே நான் சித்தமாக்கினேன். ஆனால் பெற்றெடுத்த பிள்ளை உயிரை பறிக்க முடியாத காரணத்தால் தாங்கள் உயிரே தாங்களே பறித்து விட்டீர்களே. இது நியாயமாம்மா? அம்மா, அது மட்டும் கிடையாதம்மா. இந்த உலகில் சொந்தம் சொல்ல எனக்கு யாரும் கிடையாது. சொந்தம் சொல்ல நீங்க இருவரும் மட்டும்தான் இருந்தீர்கள். நீங்கள் இருவரும் இருந்து விட்டீர்களே, இப்போது எனக்கு யாரம்மா இருக்கிறார்கள்? அம்மா, ஒரு நேரத்தில் இருந்த பிணம் போல் இருந்தீர்கள், மற்ற நேரத்தில் உயிருடன் இருந்தீர்கள். நீங்கள் என்னிடம் உயிருடன் இருக்க வேண்டும் என்று அன்று ஒருவேளை நான் பிச்சைக்காரன் நடித்தேன். இப்போது ஒருவேளை சாப்பாடு நான் பிச்சை நிலைமை வந்து விட்டதே அம்மா. ஆராரிரோ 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 ஆராரிரோ. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தால் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நானும் அம்மா.